பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கு ஒவ்வொரு இடங்களா திட்டங்களா தேடுறாங்க விடியாத அரசு. முப்பத்தாறாவது வார்டில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் இணைஞ்சிருக்காங்கன்னா அதை எடுத்து அந்த போராட்டம் அந்த எடுத்து வால் போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. இந்த இந்த பம்பிங் ஸ்டேஷனை பற்றி மக்களுக்கு ஒன்று விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு செஞ்சுருக்கணும். அந்த இடத்த மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டமாக இல்லை மக்களுக்கு தேவையான திட்டமாக பார்த்துட்டு அதை செஞ்சுருக்கணும். ஊரை ஊரோட நடுவில் போய் உட்காந்து ஒரு கோயில் பக்கத்தில் போய் பம்பிங் ஸ்டேஷன் வைக்க போகிறோம்னா மக்கள் எப்படி சுற்றி வாழ்வாங்க? ஒரு திட்டங்கிறது அது மக்களுக்கு தேவையான திட்டம் தான். திமுக அரசு மாநகராட்சியில் இணைஞ்சிருந்தா நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களையும் மக்கள் முகம் சுளிக்கக்கூடிய எண்ணங்களையும் நினைச்சது செய்து மக்களுக்கு தேவையான எவ்வளோ ஒரு நல்ல திட்டங்களை நினைச்சு அறிமுகப்படுத்தலாம். இந்த பம்பிங் ஸ்டேஷன் மக்களுக்கு தேவைப்படுதுன்னா அது எந்த இடத்துல அமைக்கலாம், அது எந்த இடத்துல அமைச்சா அது மக்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இவ்வளோ மகளிர் இணைஞ்சிருக்காங்க, இப்போ ரோட்டு வீதிக்கு வர வச்சிருக்கு இந்த அரசு, விடியாத அரசு. இந்த ஸ்டாலின் வந்து பொம்மை முதலமைச்சர் மாதிரி உட்காந்துக்கிட்டு, இந்த உதயநிதியும் உட்காந்துக்கிட்டு, இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட வகாப்பு, டிபிஎம் மைதீன் கானு வகாப்பு, வந்து சட்டமன்ற உறுப்பினர் வகாப்பு, இவங்கெல்லாம் இதை பற்றி கொஞ்சம் கூட செவி சாய்க்காம, அதாவது மக்களுக்கு தேவையான திட்டங்களை அறிவிக்காம மக்களுக்கு எதிராக எல்லா வேலையும் நினைச்சாங்க செய்தாங்க. இதை நின்று தடுத்து நிறுத்தலைன்னா எங்களுடைய மாவட்ட செயலர் கணேசராஜாவுக்கும் கொள்கை பரப்பு துணை செயலர் பாப்புலர் சொல்லிச்சு மிகப்பெரிய போராட்டத்தை நெல்லை மாவட்டத்தை ஏற்படுத்தும் இந்த பாதாள பம்பிங் ஸ்டேஷனுக்காக. அப்புறம் மக்கள் என்ன வேண்டியிருக்கும், எல்லாரும் வீதி இறங்கி போராட வேண்டியிருக்கும். விடியாத திமுக அரசு வீட்டுக்கு போக வேண்டிய நிலை ஏற்படும் பார்த்துக்காங்க. எச்சரிக்கை உங்களுக்கு.
என்ன சிவந்தி மகாராஜேந்திரன், நெல்லை மாவட்ட அமைப்பு சாரா ஒன்றிணை செயலாளர் இருக்கேன்.
நாலாவது வார்டு தச்சை மண்டலத்திலேருந்து வா வார்டு கழக செயலாளர் பேசுகிறேன். எங்கள் ஊரில் வந்து இந்த பாதாள சாக்கடைக்கு வந்து ஊருக்கு மத்தியில் வந்து ரெண்டு பக்கம் கோயில், சுற்றி வீடுகள் இருக்குது. அந்த மத்தியில் வந்து இந்த இடத்துல தான் பாதாள சாக்கடை போடுவோன்னு சொல்லி வந்து மாநகராட்சியிலேருந்து வந்து நிற்காங்க. ஒரு அந்த இடம் வந்து மக்கள் வாழக்கூடிய இடம். அந்த இது போட்டாங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அதனால நாங்கள் அந்த இடத்துல போடக்கூடாதுன்னு சொல்லி ஊரோட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காண்டி ம கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல வந்து தேவையில்லை எங்களுக்கு. அந்த இடத்துல போட்டாங்கன்னா எங்கள் ஊர் ரொம்ப பாதிக்கப்படும், மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இந்த திட்டத்தை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதையும் மீறி அந்த இடத்துல தான் போடணும்னு சொல்கிறாங்க. அந்த இப்போ இருக்க கவுன்சிலர் வந்து அந்த இடத்துல தான் போடணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் வார்டில் உள்ள ம மண்டல சேர்மன்ட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்க வந்து இந்த இடத்துல போட வேண்டாம், ஊருக்கு மத்தியில் போடாதாங்க, வெளியில் போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த வார்டில் உள்ள கவுன்சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, டிஎம்கே கவுன்சிலர், இந்த இடத்துல போட்டால் தான், நான் சொல்லுற இடத்துல தான் நீங்கள் போடணும், ஒரு மூணு பேர் மேலே போடுங்க, அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து எடுப்பாங்க, அவங்க இப்போ காலி பண்ணிடுவாங்க, நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அந்த இது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து மொத்தத்தில் அந்த இடத்துல எங்கள் அந்த பம்பிங் இது வந்து தேவையில்லை. அது போட்டானாலும் எங்களுக்கு வந்து சுகாதார கேடு ஏற்படும், மக்கள் வாழ முடியாது, ஊருக்கு மத்தியில் போடுதாங்க. அதனால் அந்த இது வேண்டான்னு சொல்லி நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த இது வந்து ம ஏற்றுக்கிடலைன்னா நான் அந்த இடத்துல போடணும்னு சொன்னால் நாங்கள் எங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் மூலியமாக பெரிய லெவலில் ஒரு போராட்டத்தை நாங்கள் பண்ணதுக்கு தயாராக இருக்கோம். படப்பை எஸ் அலெக்ஸ் பாண்டியன், தச்சை மண்டலம் நாலாவது வார்டு வட்ட செயலாளர்.
அண்ணா திமுக வட்டச்செயலாளர்.
திங்கட்கிழமையுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இன்று மக்கள் வெள்ளத்தால் நிறைந்து இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், மக்களுக்கான நலத்திட்டங்களை தேடி மக்கள் இங்கே வரவில்லை. மக்களுக்கான மக்களுக்கு எதிரான திட்டங்களால் பாதிப்பு ஏற்பட்டு மக்களெல்லாம் இன்று மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இங்கே போராடும் வண்ணம் குவிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விடியா ஆட்சியினுடைய அவல நிலைதான் என்பதை இங்கே உணர்த்தி கொண்டிருக்கிறது. இங்கே மக்கள் கூடியிருப்பதற்கான காரணம் நம்முடைய திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய தச்சை மண்டல பகுதிக்கு உள்ளடக்கிய நாலாவது வார்டு பகுதியில் படப்பக்குறிச்சி என்கிற விவசாய மக்கள் அதிக நிரம்பி வாழக்கூடிய, விவசாய தொழில் செய்யக்கூடிய மக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இங்கே மாநகரத்தில் இருக்கக்கூடிய சேகரிக்கக்கூடிய கழிவுநீர் கழிவு நீர் எல்லாமே, அதாவது பாதாள சாக்கடை கழிவு நீர் எல்லாமே கொண்டு போய் அங்கே சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்காக ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அந்த ஊரினுடைய நடுவு பகுதியிலே குடியிருப்புகள் அதிகம் குவிந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் அமைப்பதற்கு இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகம் அனுமதி அளித்திருக்கிறது. இதை கொண்டு அங்கே அதனுடைய ஒப்பந்தக்காரர் என் பி பட்டேல் என்கிற ஒப்பந்தக்காரர் அந்த அந்த பகுதியிலே மக்கள் மத்தியிலே அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை அங்கே காட்டி கொண்டிருந்திருக்கிறார்கள். அதனை அடுத்துதான் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே அவருடைய விவசாய தொழிலெல்லாம் விட்டுவிட்டு இங்கே அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வார்டை சார்ந்த திமுக கவுன்சிலர் அந்த நிறுவனத்தினிடம் கையூட்டு பெற்றாரா அல்லது மாநகராட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் அந்த நிறுவனத்தினிடம் அந்த ஒப்பந்தக்காரரிடம் கையூட்டு பெற்றதா என்கிற கேள்வியை தான் மக்கள் மத்தியிலும் எங்களை போன்ற எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களுக்கும் எழுந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் அந்த திமுகவினுடைய கவுன்சிலர், அந்த நாலாவது வார்டு கவுன்சிலர் இந்த மக்களுக்கு ஆதரவாக இல்லாமல் இந்த மக்களுக்கு எதிராக இருந்து அந்த இடத்தில்தான் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்கிற ஒரு உறுதியோடு இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது மிகவும் கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. இதை இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் கண்டிக்க வேண்டும், அதை தடுத்து நிறுத்த வேண்டும். மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு நல்ல இடத்திற்கு அல்லது ஒரு ம மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய அனுமதியோடு மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளோட அனுமதியோடு அவர்களுடைய ஒத்துழைப்போடு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த மக்களுக்கு ஆதரவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி காட்டும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. வருங்காலத்தில் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களிடையே தெரிவிக்கிறோம். இந்த திமுக கவுன்சிலரை நாங்கள் நிச்சயமாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அவருடைய செயல்பாடு மாமன்றத்தில் இருக்க வேண்டும். மக்கள் மன்றத்தில் போய் மக்களுக்கு ஆதரவாக தான் செயல்பட வேண்டுமே தவிர ஒரு ஒப்பந்தக்காரருக்கு ஆதரவாக அந்த இடத்தில் கையூட்டு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக அந்த இடத்தில் அதை அமைப்பதற்கு பாடுபடுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இங்கே விடியல் விடியல் கொடுப்பதாக மக்களை ஏமாற்றிய விடிய அரசுடைய முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற நிர்வாக சீர்கேடுகளை கருத்தில் கொள்ள கொண்டு வருங்காலத்தில் இது போன்ற நிலைகள் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ப கோரிக்கையும் விடுத்து இந்த மக்களுக்கு ஆதரவாக.